உங்கள் வீட்டில் உங்களை தேடி நான் பனைமரம். தமிழ்நாடு பனை தொழிலாளர்கள் மற்றும் அனைத்து உடல் உழைப்பு கட்டுமான பொது தொழிலாளர்கள் சங்கம். முகாம் நடைபெறும் இடம் வந்து காரமடை ஊராட்சி ஒன்றியம், மருதூர் கிராம ஊராட்சி. இன்று பனைமரம் வளர்ப்பு பற்றிய விழிப்புணர்வு முகாம் நடைபெற உள்ளது. மருதூர் கிராம ஊராட்சியில் நூறு நாள் பணியாளர்கள் அவர்களிடம் பனை மரத்தை பற்றிய விழிப்புணர்வு முகாம் நடைபெறுவதற்கு உண்டான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.